அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் வள்ளற்பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் பதினொன்று. நாட்டியதோர் சுத்த பராசக்தி அண்டம் முதலா ஞானசக்தி அண்டம் அது கடையாக இவற்றுள் ஈட்டிய பற்பல சக்தி சத்தர் அண்டப் பகுதி எத்தனையோ கோடிகளும் எத்தனையோ கோடிகளும் தன் நிழற்கீழ் விளங்க சூட்டிய பொன்முடி இலங்க சமரச மெய்ஞானச் சுத்த சிவ சன்மார்க்கப் பெருநிலையில் அமர்ந்தே நீட்டிய பேரருட்ஜோதி தனிச்செங்கோல் நடத்தும் நீதி நடத்தரசே என் நெடுஞ்சொல் அணிந்தருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார்கள், நிலைநிறுத்திய ஒரு பரசிவத்துடன் கூடிய கூடி பரசிவத்துடன் கூடி செயல் செயலாற்றும் சக்தி என்று சொல்லப்படுகின்ற சுத்த பராசக்தி அண்டங் அண்டம் முதலாக அது முதலாக அறிவே வடிவான ஞானசக்தி அண்டம் க ஈராக கடைசியாக இவைகளுக்குள் அவர்கள் அதாவது சக்தி சக்திக சக்தி சக்தி அண்டங்கள் பற்பல, சத்தர அண்டங்கள் பற்பல. இந்த அண்டங்கள் அண்டப்பகுதிகள் எவ்வளவோ இந்த அண்டப்பகுதிகள் எவ்வளவோ அவ் அத்தனை கோடி அண்டங்களும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னுடைய திருவடி நிழலின் கீழே விளங்கி சூட்டி விளங்க விளங்க தான் சூட்டிக்கொண்ட பொன்முடி விளங்க சமரச உண்மை ஞான சுத்த சிவ சன்மார்க்க உயர்ந்த பெரிய நிலையில் அமர்ந்து கொண்டு அந்த சுத்த சிவ ச சிவநிலை என்ற அந்த உயர்ந்த நிலையில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரானவர் அமர்ந்து கொண்டு விளங்குகின்ற பெரிய பேரருள் பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஆவார். எதற்கும் அவரை ஒப்பு சொல்ல முடியாத தனிச்செங்கோல். அவருக்கு எதையுமே ஒப்பு சொல்ல முடியாது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு. இதுதான் உவமையாக சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆனவர் தனிச்செங்கோல் நடத்தி கொண்டு நீதியோடு நடம் செய்து கொண்டு இருக்கும் அருட்பெருஞ்சோதி நீதி நடத்தும் அரசே, என்னுடைய சொல் சொல்லால் தொடுக்கப்பட்ட இந்த நெடுஞ்சொல்லால் ஆன மாலைகளையும் நீங்கள் அணிந்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து விண்ணப்பம் அருள் வள்ளற்பெருமான் விண்ணப்பம் செய்து கொள்ளுகின்றார்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம். அன்பர்களே, இதை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களே, நாமும் வள்ளற்பெருமான் பாடிய அந்த பாடல்களை தினமும் நாம் பா பாடி அருட் அந்த அருட்பெருஞ்சோ ஜோதி ஆண்டவருடைய ஆண்டவருடைய அருளை வேண்டி நாமும் விண்ணப்பம் செய்து கொள்வோம் செல்லு செய்து கொள்வோம் அன்பர்களே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். நாளை நாளை மீண்டும் தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.